நீங்க தெய்வங்களுக்கு வந்து மாலை வாங்கி தரது, பூ வாங்கி தரது, பழம் வைக்கிறது, நைவேத்தியம் பண்றது இதெல்லாம் இருக்கட்டும். அதை விட ரொம்ப சிறப்பான ஒரு உணவு எதுனா, நீங்க ஏத்துறீங்கன்னா நல்லா நெய் தீபமே ஏத்துங்க. நெய்ங்கிறது குரு அம்சம். உங்க வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றும் போது சகல ஐஸ்வர்யங்களும் வந்துடும். உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னா உங்க வயது எத்தனையோ உங்க வயதை விட ஒரு தீபம் அதிகமாக போடும்போது வணக்கம். தீபம் ஏற்றி வழிபடுவது. இந்த தீபம் ஏற்றி வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு தெய்வீக ஆன்மீக பழக்கம். இன்னைக்கு பல வீடுகளை தீபம் ஏற்றுவதில்லை. சாமி கும்பிட்றதுக்கு இடம் அமைக்கிறதும் பெரிய சவாலா இருக்கு. அப்படியே அப்படி இருந்தாலும் அதை டெய்லி சாமி கும்பிட்டு வெளில போறதுலாம் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அதிலும் குறிப்பா தீபம் ஏற்றுவது, கோயிலுக்கு போறதே ஒரு பெரிய சாகசமான காலகட்டத்துல கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றுறதுலாம் டைம் இல்லை, வந்ததே லேட்டு, ஏதோ சாமி கும்பிட்டோம் வா, அடுத்து எங்க எந்த ஹோட்டல் போகலாம், எந்த தியேட்டருக்கு போகலாம், அப்படி ஆயிடுச்சு. ஏதோ 10ஓடு 1 11 கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்ததுனால இந்த தீபம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான சக்தி, மகத்தான பரிகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு பல பேருக்கு தெரியல. இன்னைக்கு டீடைல்டா நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த தீபம் அப்படிங்கிறது நீங்க கும்பிடக்கூடிய கடவுள் யாரா வேணா இருக்கட்டும், சிவனோ முருகனோ பார்வதியோ பிள்ளையாரோ யாரா இருந்தாலும் நீங்க வணங்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு உணவே எதுனா நீங்க ஏத்தக்கூடிய தீபம் தான். வாழ்க்கையில ஒளி பிறக்காதா அப்படின்ற அந்த ஒளி தான் நீங்க ஏத்துற தீபம். தீபத்தை ஏற்றி ஒளி ஏற்றி உங்க வாழ்க்கைக்கான பிரகாசத்துக்கு நீங்க வணங்குறதாக அர்த்தம். நீங்க தெய்வங்களுக்கு வந்து மாலை வாங்கி தரது, பூ வாங்கி தரது, பழம் வைக்கிறது, நைவேத்தியம் பண்றது இதெல்லாம் இருக்கட்டும். அதை விட ரொம்ப சிறப்பான ஒரு உணவு எதுனா தெய்வத்தின் முன்னாடி நீங்க ஏற்றக்கூடிய அந்த தீபம் தான். இல்ல அந்த தெய்வம் வசிக்கக்கூடிய அந்த கோயில்ல நீங்க ஏத்துற தீபம் தான். இப்ப எத்தனை தீபம் ஏத்துறது, எந்த எண்ணெயில ஏத்துறது, நெய் தீபமா என்ன ஏது, இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க முதல்ல தீபம் ஏற்றக்கூடிய மனநிலையை நீங்க கொண்டு வரணும். பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல ஒரு 6 மணிக்கு மேல தீபம் ஏற்றும் போது ரொம்ப சிறப்பான பொருளாதார முன்னேற்றத்தை அந்த குடும்பத்தார் வந்து அடைய முடியும். ஒரு 6 மணி, ஒரு 6:30 மணி அப்படிங்கிறது குபேர நேரம்னு சொல்லுவோம். இப்போ வாசல் கதவை திறந்து வச்சு அந்த நேரத்துல அகல் விளக்குல நல்லா அந்த தீபத்துடைய அந்த திரி வந்து கொஞ்சம் நல்லா விசிபிளா இருக்கணும். சில வீடுகள் எல்லாம் தீபம் வந்து அப்படியே புள்ளி அளவுக்கு சின்னதா அப்படி வைக்கிறாங்க. அது தீபம் எரியுதா இல்ல எதுவும் ஏதாவது புள்ளி மாதிரி இருக்கான்னு நம்ம வந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஏற்றக்கூடாது. அது ரொம்ப தவறான அணுகுமுறை. அதே போல எண்ணெயும் ஊற்ற மாட்டேங்கிறாங்க. அப்படி சும்மா அப்படி காட்டிட்டு எடுத்துடுறது. அது தீபமே அழுவும். என்ன ஏத்துறதா வேணாமா, எரியிறதா, எப்ப அணைய போற தீபமா இருக்கக்கூடாது. நீங்க ஏத்துறீங்கன்னா நல்லா நெய் தீபமே ஏத்துங்க. நெய்ங்கிறது குரு அம்சம். உங்க வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றும் போது சகல ஐஸ்வர்யங்களும் வந்துடும். அதற்கு செலவு பண்றது தவறே இல்லை. ஏன்னா அது பண்ற செலவு இல்லை, அது வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான ஒரு செயலுங்கிறப்ப அதுதான் உங்களுக்கு செல்வத்தை தரப்போகுதுங்கிறப்ப அதுலயே நீங்க சிக்கனம் பார்த்தீங்க, அதுலயே நீங்க கஞ்சத்தனம் பார்த்தீங்கன்னா அப்புறம் கடவுள் எப்படி உங்களுக்கு அள்ளி கொடுப்பார்? முதல்ல நீங்க கடவுளுக்கு கொடுக்கணும், அப்புறம் கடவுளுக்கு கொடுப்பாரு. இதெல்லாமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நான் நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்கேன், முருகன் மாதிரியான கடவுள்களை எல்லாம் நீங்க வெறுங்கையோடு பார்க்கவே கூடாது. முருகன் இன்னைக்கு ஒரு குழந்தையா தான் இருக்கார். அப்ப அவரை பார்க்கும்போது ஒரு பழமோ பூவோ பிஸ்கட்டோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழந்தைய பார்க்க போற மாதிரி தான் முருகனையே பார்க்க போகணும். எல்லா கடவுளுக்கும் உணவே வந்து தீபம்னு சொல்லும் போது அப்ப நீங்க நெய்வேத்தியம் பண்றதுக்கு அளவுக்கு நீங்க பண்ணணும். நல்லா நெய் தீபம் ஊத்தி நல்லா திரி நல்லா வெளியில தீர்ற அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு தீபம் திரி தர்ற அளவுக்கு அழகா நல்லா அந்த தீபம் வந்து பிரகாசமா எரியணும். கொஞ்சம் உயரமா எரிஞ்சா கூட நல்லது தான். எவ்வளவுக்கு எவ்வளவு பிரகாசமா எரியுதோ அவ்வளவுக்கு அவ்வளோ உங்க வாழ்க்கை எப்போதுமே பிரகாசமா இருக்கும்னு அர்த்தம்.
அந்த பிரகாசத்தையே நீங்க கம்மி பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையின் பிரகாசத்தை நீங்க கம்மி பண்றீங்கன்னு அர்த்தம். கடமைக்கே ஏத்தாதீங்க. ஏத்த சொன்னாங்க ஏத்திட்டேன், இந்தா தீபம் எரியுது பாத்துக்க அப்படின்னா உங்களை நீங்களே ஏமாற்றி கடவுளையும் ஏமாற்றி எதுக்கு தேவையில்லாம பண்ற மாதிரி அர்த்தம். உங்க வீட்டுக்கு, உங்க வாழ்க்கைக்கு உங்களுடைய தீபத்தை, உங்களுடைய வெளிச்சத்தை நீங்க ஏத்துறீங்கன்னு அர்த்தம். அதாவது 6 மணிக்கு மேல சூரியன் அஸ்தமனம் ஆகுது, அங்க லைட்டு ஆஃப் ஆகுது, நீங்க உங்க வீட்டுல வெளிச்சத்தை ஏத்துறீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த தீபத்தை ஏத்தும் போது உங்க வீட்டுல எப்படி அனுகிரகங்கள் வருதோ அதே போல நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தீபம் ஏத்துறதுங்கிறது ஒரு ஒழுக்கம். கண்ட இடத்துல தீபத்தை ஏத்தி வச்சு அந்த கோயிலை வந்து அசுத்தப்படுத்திடக்கூடாது. எல்லா கோயில்லையுமே தீபம் ஏத்துறதுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். அந்த இடத்த முதல்ல தேடுங்க. தேடி போய் அங்க வச்சு உங்க தீபத்தை ஏத்துங்க. முடிந்தால், வாய்ப்பு இருந்தால் அந்த இடத்த கொஞ்சம் சுத்தப்படுத்துங்க. யாரோ பண்ண அசுத்தத்தை நான் ஏன் சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். நீங்க கோயிலுக்குள்ள போய் விளக்கேத்துற இடத்த சுத்தப்படுத்துனீங்கன்னா அதை விட கடாட்சம், கடவுளுடைய அருள் வேற எப்படி கிடைக்கும்? கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த கடவுள் நீங்க பண்ற சுத்தத்தை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். எல்லாரும் வந்தானுங்க, தீபத்தை ஏத்துனானுங்க, பிரார்த்தனை சொன்னானுங்க, போயிட்டானுங்க. அந்த தீக்குச்சி அதெல்லாம் அப்படியே அழுக்கா கிடக்கும். அதை நீ மட்டும்தான்ப்பா வந்து சுத்தப்படுத்தி கொடுத்த, உனக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உடனடியா தீர்வு கிடைக்கும். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வந்து நகைச்சுவையா இருந்தாலும் இதுதான் உண்மை. சில முக்கியமான விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஹாசியமா தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்படி அந்த விளக்கை ஏத்துறதை சுத்தப்படுத்திட்டு உங்களுடைய விளக்கை ஏற்றணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு தீக்குச்சியில நீங்க கொளுத்தி உங்க தீபத்தை ஏத்திட்டீங்க. இப்ப நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில வந்து நீங்க தீபம் ஏற்ற போறீங்கன்னா ஏத்தின தீபத்தை வச்சு மற்ற தீபங்களை ஏத்துறது அதுதான் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ஒரு தீபத்தை இன்னொரு தீபம் வச்சு ஏற்றணும். அந்த மாதிரி நீங்க நடைமுறைக்கு உட்படுத்திக்கோங்க. பல இடங்கள்ல பல முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்ல கூட மெழுகுவர்த்தியில தீபம் ஏத்துறாங்க. அது மிக மிக தவறு. மெழுகுவர்த்தி ஏற்றலாம், தேவாலயங்கள்ல மெழுகுவர்த்தி ஏத்துறாங்க, அது வேற. ஒரு மெழுகுவர்த்தியை பிடிச்சிட்டு இன்னொரு தீபத்தை ஏத்துறதுங்கிறது தவறான அணுகுமுறை. ஒரு தீபத்தை ஏத்தி அந்த தீபத்தை வச்சு தான் நீங்க மற்ற பெரிய தீபங்களை ஏத்தணும். அப்போ எத்தனை தீபங்கள் ஏத்துனா வெற்றி அப்படின்னா, இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு அளவீடுகள் இருக்கு. உடல்நிலை குணமாகிறதுக்கு, கணவன் மனைவியோட பிரச்சனை சரியாகிறதுக்கு, குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கியம், விபத்து மாதிரியான விஷயங்கள்ல தப்பிக்கிறதுக்கு, நீண்ட ஆயுள், இப்படி பல விஷயங்களுக்கு பல்வேறு எண்ணிக்கையில தீபம் ஏற்றுவாங்க. அதே போல பல்வேறு எண்ணெய்கள், வேப்பெண்ணெயில ஏற்றுவாங்க, நல்லெண்ணெயில தீபம் ஏற்றுவாங்க. பொதுவா நெய் தீபம் போடுறது வெற்றி. 11 தீபம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கும். அப்ப அது 11 தீபம்ங்கிறது லாபத்தை குறிக்கும். எந்த விஷயத்திலயும் அந்த விஷயம் லாபமா இருக்கணும் அப்படின்னா 11 தீபம். நெய் தீபம். உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கணும் அப்படின்னா இது கொஞ்சம் கஷ்டமான வேலை, ஆனா இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமான வெற்றி கிடைக்கும். உங்க வயது எத்தனையோ உங்க வயதை விட ஒரு தீபம் அதிகமா போடும்போது உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும். உங்களுடைய தந்தையோ தாயாரோ உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அவங்களுடைய ஆயுள் நீட்டிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அப்ப பாத்துக்கோங்க, அவங்களுடைய வயதை விட ஒரு தீபம் அதிகமாக ஏற்றணுன்றது எவ்வளவு கஷ்டமான வேலை. ஆனா அதை பொறுமையா செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமாக அதற்கு அந்த ஆயுள் வந்து அதிகரித்து தரப்படும் என்பது நிதர்சனம். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படின்றப்போ 5 தீபங்கள் அல்லது 6 தீபங்கள். எதிரிகளுடைய தொல்லை தீரணும் அப்படின்னா 6 தீபங்கள். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறப்ப 7 தீபங்கள். பொதுவாகவே ஒற்றை படையில தீபம் ஏற்றும் போது அது வெற்றி தான். நெய் தீபங்கள் ஏற்றணும், நல்ல திரி போட்டு. நம்மளுடைய சொந்த தீப்பெட்டி, தீக்குச்சி, அந்த விளக்கை வாங்கிட்டு போகணும். மற்றவர்கள் பயன்படுத்திய விளக்கில் வந்து தீபம் ஏற்றக்கூடாது. நீங்கள் தீபம் ஏற்றும் போது முழு மனதோட உங்களோட ஃபுல் ஃபோக்கஸும் அந்த தீபம் ஏற்றுறது தான் இருக்கணும். ஒரே ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை வச்சு நான் சொன்ன மற்ற எண்ணிக்கையில் இருக்கிற தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அந்த மாதிரி ஏற்றும் போது நிச்சயமாக இந்த தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நல்லா தாராளமாக நெய் ஊற்றி அதில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ரொம்ப சிம்பிளாக ஆனால் வெரி பவர்ஃபுல்லாக இந்த தீபம் ஏற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை வாரி கொடுக்கும் என்பதில் ஐயமே இல்லை. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமும் பெற்று இந்த தீபம் வந்து பிரகாசம் எரியறது போல உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.